Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒரு சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதாவது அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, நம்முடைய வங்கி கணக்குல இருந்து இந்த 7 நாள் அப்ளிகேஷன் பணம் எடுக்க முடியுமா டைரக்டா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்துட்டு நான் ரிப்ளை அவருக்கு கொடுத்துட்டேன். பட் இருந்தாலும் இந்த இடத்துல இதை சொல்லி ஆகணும், இதை ஒரு வீடியோவா போட்டாகணும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்றது தான். இப்போ 7 நாள் அப்ளிகேஷன் நம்மளுடைய வங்கி கணக்குல இருந்து பணம் எடுக்க முடியுமா முடியாதான்னு கேட்டீங்கன்னா முடியும். அதுக்கு காரணம் நீங்க தான். என்ன காரணம், நம்ம தரப்புல இருந்து நம்ம என்ன பண்ணணும், என்ன ஆச்சு அப்படின்றது தான் இந்த ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்க முழுமையா கண்டிப்பா பார்த்தே ஆகணும். எனக்கு பாதி தெரிஞ்சிச்சுப்பா, ஓகேப்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டு எடுக்க மாட்டானா, ஓகே, ஐயோ எடுப்பானா, அப்ப நான் இதை பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓகே, அந்த மாதிரிலாம் போயிடாதீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை இந்த வீடியோவில் நீங்க டிராவல் பண்ணக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிடும். முதல்ல ஒரு 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்தணும். இந்த உறுதிப்படுத்துறதுக்கான புரிதல் மக்களுக்கு இருக்கா, ஒரு அவேர்னஸ் மக்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க, கண்டிப்பா கிடையாது. ஒரு பிக் பாஸ் எல்லாம் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு அவேர்னஸ் மக்களுக்கு இருக்கு. அடடா அரோரா என்ன பண்ணிட்டு இருக்குது, இதோ இந்த திவாகர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, கொந்தளிக்கிறோம் நம்ம, இது என்னையா இப்பெல்லாம் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கொந்தளிக்கிறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பொழுதை போக்குவதில் நம்மளுக்கு கவனம் இருக்கே தவிர நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதில் கவனம் நமக்கு கிடையாது. இது ஒன்றும் கிரிஞ்சு கிடையாதுங்க. சொல்றதை கேளுங்க, முழுமையா நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும். என்னடா இவன் அட்வைஸ் பண்றான்னு, இது உண்மை நிதர்சனம், இது எனக்கும் பொருந்தும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன் நான். ஏன்னா நான் மட்டும் யோகியம் இல்லை, ஒரு டைம் பிக் பாஸ் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் தொடர்ந்து அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சரி ஓகே, இப்போ வந்துட்டு அதை கண்ட்ரோல் பண்ணிட்டேன். அதாவது நம்ம தப்பு பண்றோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, அந்த தப்பை எந்த இடத்துல நிறுத்துறோம், நமக்கு அந்த புரிதல் வந்து எப்படி அந்த இடத்துல நிறுத்துறோம் அப்படின்றது தான். ஸோ ஒரு பழமொழி கூட கேள்விப்பட்டுறோம், களவும் கற்று மற அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தப்பு பண்ணிட்டோம், ஓகே, இதுக்கு ஃபுல் அர்த்தம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்ச கீழே சொல்லுங்க, என்னுடைய புரிதல் வேற, அதை நான் இங்க சொல்ல மாட்டேன். சரி ஓகேங்க. அதாவது இது போல நம்மளுடைய கவனம் அப்படின்றது வேற எங்கேயோ இருக்கு, நமக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய எண்ணம் அப்படின்றது வேற எங்கேயோ இருக்கு. நான் ஒரு சேனல், அதாவது வந்து மொட்டை அடிச்சு சேரன் அகாடமி அப்படின்றது அவருடைய சேரன் தான் நினைக்கிறேன், அவருடைய அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார். பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாத்துலயுமே வந்துட்டு அவங்க பண்ணக்கூடிய தப்பை சுட்டி காட்டுவார், அதை தெளிவா சொல்லுவார். இப்ப ஜியோ ரீசெண்டா ஜியோ போட்டிருந்த, ஜியோ வந்து ஏர்டெலும் வந்துட்டு போட்டிருந்தாரு, பார்த்தேன் நான். அவர் வீடியோ ஷார்ட் வீடியோ 3000 4000, அதாவது 300K 400K அப்படின்ற வியூஸ் போயிருக்கு, 100K இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. ஆனா அவருடைய வந்துட்டு சப்ஸ்கிரிப்ஷன், அதாவது சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் தெரியுமா? 1.5 மில்லியன் வந்துட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அவருடைய சேனல். ஆனா அவர் ஒரு பெரிய வீடியோ போடுறாரு. பெரிய வீடியோ போட்டா அது கிட்டத்தட்ட வந்துட்டு எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. 1000 பேர் 2000 பேர் தான் பார்த்துருக்காங்க. என்ன கொடுமை இதெல்லாம்! மக்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இல்லையா? ஏன்னா நம்மளுடைய விடி தமிழ் இதை பத்தி நான் தெளிவாக பேச போறேன். நான் அதுக்கான இன்ட்ரோ அப்படின்னு கூட இதை எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா இப்ப ஒரு சில சேனல்கள் இருக்கு. இப்போ அந்த சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கைக்கு எந்த வகையில உபயோகமா இருக்கு? ஏங்க நானே வந்துட்டு சோகமா இருக்கிறேன், இந்த டைம்ல இதெல்லாம் பார்த்தா எனக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு, ரிலாக்ஸா இருக்கு அப்படின்றது. முதல்ல உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டை புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு இடத்துல தான் நானும் இருந்தேன். என் கடனெல்லாம் அடைக்கணும்னு நான் யோசிச்சேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு இடத்துல தான் நானும் இருந்தேன். ஆனா என்னால வந்துட்டு 10 பைசா அடைக்க முடியல. எனக்கு வந்துட்டு ஃப்ரீ டைம்ல நான் இந்த வீடியோ போட்டிருப்பாங்க, அந்த வீடியோ போட்டிருப்பாங்க, இதை போய் பார்க்கணும், அதை போய் பார்க்கணும், அப்படிதான் ஓடிக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னைக்கு நான் தெளிஞ்சனோ அன்னைக்கு தான் என்னுடைய கடன் நிலைமை அடைஞ்சது. இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது நேற்று தான் போட்டேன் நம்மளுடைய வீடி தமிழ்ல. அது எவ்வளவு தெரியுமா வியூஸ் போச்சு? 41 பேர் தான் பார்த்துருக்கிறாங்க. சரி, ஓகேங்க. இது என்னுடைய குமரல்களை சொல்லக்கூடிய இடம் இது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விடி தமிழ்ல தான் அதை பத்தி என்கிட்ட ஒருத்தர் உதயான்றவர் கேட்டாரு. நான் அங்க இதை பத்தி பேசுறேன். இதை ஏன் இந்த இடத்துல சொன்னேன்? அப்புறம் என்ன எங்களுக்கு வேலை வெட்டி இல்லை, இல்லை டியூரேஷன் இழுக்கணும்னு சொல்றியா அப்படின்னு கேட்குறீங்களா? கிடையாதுங்க. நம்ம ஒரு இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சாதான் நமக்கு வந்துட்டு அந்த புரிதல் வரும். இப்ப நீங்களே சொல்லுங்க, என் சேனலே பார்த்துட்டு இருக்கவங்களே ஒரு சிலர் இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன் வந்து லோன் எடுத்திருக்காங்க. அவங்க எதுக்காக என் சேனலை பார்க்க வந்திருப்பாங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் ரிவ்யூக்காக வந்திருப்பாங்க. அதாவது இப்போ ஒரு மணி வியூ அப்ளிகேஷன் இருக்குன்னா அந்த அப்ளிகேஷன் ரிவ்யூக்காக வந்திருப்பாங்க, போட்டு பார்த்துருப்பாங்க, வந்திருப்பாங்க. இல்லைன்னா ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட் இந்த மாதிரி பண்றாங்களா, என்னடா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கட்டமைப்புக்காக வந்திருப்பாங்க. ஸோ ஃபினான்ஷியல் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முக்கியமான விஷயம். ஒரு மனுஷன் எது இல்லாம வேணா வாழ்ந்துடலாம், என்டர்டைன்மெண்ட் இல்லாம வாழ்ந்துடலாம், எது இல்லாம வேணா வாழ்ந்துடலாம். ஆனா ஃபினான்ஷியல் இல்லாம வாழ்வது ரொம்ப ரொம்ப கடினம் இப்ப இருக்கிற காலகட்டத்தில். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம 10 நிமிஷம் இல்லாம கூட வாழ்ந்துருக்கிறோம். இப்ப இருக்கிற காலத்துல ஃபினான்ஷியல் நாலேஜ் இல்லாம நம்மளால வாழவே முடியாது. அப்ப ஃபினான்ஷியல் அட்வைஸ் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. இது என்னுடைய நாலேஜ். இது எனக்கு இப்போ நான் வந்துட்டு இந்த 8 வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் சொல்றேன். அப்போ நம்ம வந்துட்டு ஆர்வம் அப்படின்றது எங்க காட்டுறோம்னா நம்ம வந்து பொழுதுபோக்குல தான் காட்டுறோம். அதுலயே சொல்லிட்டாங்க பொழுதை போக்கு, அதாவது பொழுதை உருப்படியா ஆக்குன்றதெல்லாம் கிடையாது, பொழுதை போக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி வந்துட்டு செயலை பற்றி தெரிஞ்சுக்காம அதுக்குள்ள போய் நம்ம மாட்டிக்கிறோம். நம்ம வீடியோ பார்த்தே ஒண்ணுமே இல்லை, கொஞ்சம் அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் டியூரேஷன் கொஞ்சம் ஃபுல்லா பார்த்துருந்தாருன்னா நான் அதை பத்தி சொல்லியிருப்பேன். இது 7 நாள் அப்ளிகேஷனை பற்றி நான் சொல்லியிருப்பேன். சரி, ஓகே. எனிவே இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது இப்படிதான் நம்ம வந்துட்டு அதை நமக்கு தான், நம்ம தான் அளவு கொடுக்குறோம், நம்ம தான் உள்ள வர வைக்கிறோம், நம்ம தான் அதில் வந்து லோன் எடுக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல ஸோ இந்த 7 நாள் அப்ளிகேஷன் நம்மளுடைய வங்கி கணக்குல இருந்து பணம் எடுக்க முடியுமா முடியாதான்னு கேட்டதுக்கு நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அதாவது என்ன சொல்றேன் நானு, நீங்க கேட்குற மாதிரி எடுக்க முடியும் ஆனா முடியாது அப்படின்றது வந்து நான் சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு வங்கி கணக்குல இருந்து பணம் எடுக்கணும் அப்படின்னா அந்த வங்கி கணக்கினுடைய உரிமையாளர் யாரோ அவரால் மட்டும்தான் அது சாத்தியமா.
அந்த சாத்தியத்தை முறியடிக்கக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா அதுவும் அவர் தான். எப்படின்னா, இப்போ ஒரு வங்கி கணக்குல இருந்து பணம் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரி வந்து தவறுதல் பண்றவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு லிங்கோ ஓடிபியோ நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி, அதாவது நம்மளுடைய பேங்க்ல இருந்து வரக்கூடிய ஓடிபியை நம்ம யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. இது முதல் முறையில நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். நம்ம சைட்ல இருந்து இந்த லிங்கை கிளிக் பண்றது, இல்லை நம்மளுடைய Bank Account detail, password சொல்லி எல்லாத்தையுமே அவங்ககிட்ட கொடுக்குறது, இந்த மாதிரி செயல்களை நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய வங்கி கணக்குல இருந்து அவங்களால பணம் எடுக்க முடியும். இப்போ டேரக்டா நான் எதுவுமே பண்ணலைங்க, ஜஸ்ட் நான் வந்து என்னோட பேங்க் டீட்டெயில் மட்டும் தான் கொடுத்தேன், அதாவது அக்கௌண்ட் நம்பர், IFS கோடு இது மட்டும் தான் கொடுத்தேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவன் என்னுடைய வங்கி கணக்குல இருந்து பணம் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது. நீங்க பயப்பட தேவையில்லை. ஸோ இவனுங்களால நம்மளுடைய வங்கி கணக்குல இருந்து டேரக்டா நம்மளுடைய அனுமதி இல்லாம பணம் எடுக்க முடியாது அப்படின்றதான் இதனுடைய சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல நமக்கு என்னென்ன விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். பிக் பாஸ்ல என்ன நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கிறத விட, இல்ல ஒரு பொழுதுபோக்கு சேனல் என்ன மாதிரி வீடியோ போறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறத விட, நம்ம வாழ்க்கையில சரியான வழியில போயிட்டு இருக்கோமா, நம்ம ஒரு அவேர்னஸ் நமக்கு இருக்கா அப்படின்றது தான். இப்ப அந்த சைடு ஒரு பள்ளம் இருக்கு பார்த்து போப்பான்னு சொன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, யோ நானே கம்முனு போயிட்டு நீ ஏன் பயன்படுத்தி விடுற, நானே பாத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆனா பள்ளத்துல போய் விழுந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பா இந்த சைடு ஒரு பள்ளம் இருக்கு, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ஒரு பள்ளம் இருக்கு அப்படின்னு சொல்றது நம்மளை பயன்படுத்துறதுக்காக கிடையாது. இந்த மாதிரிலாம் அப்ளிகேஷன்ல இருக்கு அப்படின்றது நம்மளை பயன்படுத்துறதுக்காக கிடையாது. இது எல்லாமே நமக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக. இந்த பக்கம் போனா நம்ம ஜாக்கிரதையா போகலாம், அவ்வளவுதாங்க. ஏன்னா மணி நீட் அப்படின்றது இப்ப எல்லாருக்குமே இருக்கு. அதுக்காக தான் சொல்றேன், இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது நீங்க எந்த இதுவும் பண்ணாம உங்களுடைய வங்கி கணக்குல இருந்து பணம் எடுக்க முடியாது. அதுதான் உண்மை. 7 நாள்ன்றது கிடையாது யாராலையுமே. நீங்க வந்துட்டு இப்படி யோசிச்சு பாருங்களேன், நம்ம யாராவது அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்களேன், முடியாது இல்ல. அதே கான்செப்ட் தான் அவனுக்கு. ஆனா அவங்க ஒரு ஓடிபி கொடுக்குறாங்க, இல்ல நீங்க கொடுக்குற ரிக்வஸ்ட் அவங்க வந்து பணம் பேமெண்ட் பண்றாங்கன்னா அது முடியும், சாத்தியமான ஒண்ணுதான். அப்போ நம்ம அனுமதி இல்லாம நம்மளுடைய வங்கி கணக்குல இருந்து ஒரு ரூபாய் யாராலையுமே எடுக்க முடியாது அப்படின்றதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஒவ்வொரு வங்கியும் அவங்களுடைய செக்யூரிட்டி ஃபியூச்சர் அப்படின்றது ஆன்லைன் மூலியமா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க அதிகமா பேங்க் அப்ளிகேஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா அப்டேட்டிங் வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருப்பாங்க. அந்த டீம் என்ன செய்வாங்கன்னா, இது போன்ற ஏதாவது வழிகள் இருக்கா, மக்களுடைய பணத்தை வந்து எடுக்கிறதுக்கு வேற ஏதாவது மூலியமா தவறான மூலியமா எடுக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்றத பார்த்து, அதுதான் ஒயிட் ஹேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாமே பார்த்து இதை வந்து சரி பண்ணுவாங்க. ஓ, இந்த மாதிரி வழி இருக்குப்பா, இதை நீ சரி பண்ணும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கணும் உள்ள வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இதெல்லாம் காசு எல்லாம் வாங்கிட்டு போவாங்க அவங்க பேங்க் கிட்டலாம். இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்தா அவங்க அதை சரி பண்ணிடுவாங்க, அதுக்கு காசு அப்படின்றதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் நிறைய இருக்கு. இதை பற்றிலாம் இனி வரும் வீடியோக்குள்ள நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோ தமிழையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். நாளைக்கு வேற லெவல் முக்கியமான வீடியோ வீடி தமிழ்லையும் இருக்கு, நம்ம சேனல்லையும் இருக்கு. பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. Play Store மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.